இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு செட்டிநாடு ஸ்டைல் பால் paniyaram ரெடி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசி, அதே கப்லேயே ஒரு கப் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். மெஷர்மெண்ட்டுக்கு டம்ளர் கப் ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். பட் ரெண்டுமே சேம் அளவாக எடுத்துக்கோங்க, உளுந்தும் அரிசியும். இப்போ இதை வந்து ஒரு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டேன். நான் இன்றைக்கி இதை மிக்ஸி ஜாரில் தான் அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதுனாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா எண்ணெய் அதிகம் குடிச்சிரும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளிக்க வைக்க தேவையில்லை. ஒன்றரை மூடி தேங்காய், வாசனைக்கு நாலு ஏலக்காய் சேர்த்து நல்லா தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதும் மாவை குட்டி குட்டி பால்ஸாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணும் அப்படின்லாம் இல்லை, லைட்டாக போட்ட உடனே வெந்துடும். த்ரிஷன் குட்டி தேங்காய் பாலில் போடுறதுக்கு முன்னாடி நிறைய உருண்டை வாங்கி சாப்பிட்டுட்டான். அவனுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. கடைசியாக தேங்காய் பாலில் போட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது டேஸ்ட்.